நாம் ஆவலுடன் எதிர்பார்த்த ட்ரோன் ஷோ கீழிருந்து மேலாக ஒளி பிரளயமாய் ஓம் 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 தான் ஆதியும் அந்தமும், ஓம்தான் இனிதும் இறுதியும், ஓம்தான் பிரபஞ்சத்தின் முதல் ஒளி. சகல சக்திகளுக்கும் ஓம்தான் மூலாதாரம். ஓம் உலக உயிர்களின் அடையாளம். ஓம் மந்திரங்களின் உச்சம், பிரணவத்தின் ஒளி. ஓம் என்ற ஓசை அண்டம் துவங்கி பிண்டம் வரை அதிர வைக்கும். ஓம் என்ற ஒளி இதயங்களை பரவசப்படுத்தும். ஓம் என ஒலிக்கும் போது மனம் மெழுகாய் உருகும். ஓம் என ஒலிக்கும் போது நரம்பு கோடுகள் நர்த்தனமிடும். ஓம் என ஒலிக்கும் போது காலம் கூட கண்மூடிக்கொள்ளும். ஓம் பரமசக்தியின் பரவசம். ஓம் சிந்தையை நிறைக்கும் மெய் உணர்வு. ஓம் சக்தி பராசக்தி என உச்சரித்து பாருங்கள். உள்ளுள் கடந்த உணர்வை கடவுளை உணர வைக்கும். ஓம் ஓம். கரூர் மாநகர மண்ணின் மைந்தர்களுக்கு வணக்கம். கருவை மாநகர வஞ்சி தாய்மார்களுக்கு வணக்கம். அன்பு கனிமொழிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் மைய புள்ளியாம் கரூர். தனிமனித உடலின் மையத்தில் உருவாவது கரு. நீங்கள் இதுவரை காணாத உணராத ஓர் அதிசயம். தொலைதூர தாரகைகள் தொடுவானில் இறங்கி வந்து களையாமல் அனுபவிப்பது போல் கண்கொள்ளா காட்சி. மின்மணி பூச்சிகள் விண்ணில் பறந்து வண்ணப்பூக்களாய் ஒளிர்வது போல் ஓர் அற்புத ட்ரோன் காட்சி. காரிருள் வானத்தில் ஓர் கண்கட்டி வித்தை. இதயத்தை கொள்ளை கொள்ளும் இந்த இரவு நமக்கே நமக்கானது. வணக்கம் கரூர்.
கொங்கு மண்டலத்தின் அஞ்சாத சிங்கம், வெள்ளையனை விரட்டி அடிக்க வீரம் கொண்டு எழுந்த தங்கம், அடங்காத வீரத்தோடு ஆட்சி செய்த தீரன், சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் செழிப்பான ஆட்சி தந்த செங்கோலன், வெள்ளையனை எதிர்த்து நின்ற வீர திருமகன், காடைக்குல விளையன்குல காராள வம்சத்தின் முன்னோடி தலைமகன், சீரிப்பாயும் குதிரையில் தீரன் சின்னமலையின் தோற்றம், சீரிப்பாயும் குதிரையில் தீரன் சின்னமலையின் தோற்றம், வீர தீர சூரன் சின்னமலை கவுண்டர், குதிரையின் குளம்பொலியிலும் சின்னமலையின் கர்ஜனையிலும் அந்த வானமே அதிரும் காட்சி. இதோ காணுவோம், கண்டுகளிப்போம். தீரன் சின்னமலை நம் முப்பாட்டன். வேலேந்தி வெள்ளையனை வீரமாய் விரட்டியடித்த பெருமை நம் தாம் தமிழ் சின்னமலை தீரன் சின்னமலையாருக்கு சமர்ப்பணம். ஆத்தூர் காடைக்குளம், அகிலம் போற்றும் அன்பு குளம் ஆத்தூர் காடைக்குளம். கொங்கு கவுண்டர் அதில் பாதிக்கும் மேல் காடையப்பா என ஆதீனம் வாய்மொழிந்த குளமெங்கள் காடைக்குளம். காண்போர்கள் வியக்கும் வண்ணம் கருணை காட்டும் காடைக்குளம். வந்தோரை வரவேற்று வாழ்த்தி உபசரிக்கும் பண்பாடு, கல்லும் கபடமில்லா உள்ளமதை காடைக்குல பண்பு சொல்லும். கொங்கு மண்ணின் பண்பாட்டை காத்து நிற்கும் காடைக்குளம். கா அடை என்றால் அரண்மனை குலத்தவர் என பொருள் உணர்த்தும் காடைக்குளம். காடைக்குல பெருமிதனை கண்டம் விட்டு கண்டம் சொல்லும். காடைக்குல மக்கள் எல்லாம் உம்மை கைகூப்பி வணங்குகிறோம். வந்து நிற்கும் மக்களைத்தான் வாழ்த்தி வரவேற்கிறோம். காடைக்குல மக்கள் எல்லாம் உம்மை கைகூப்பி வணங்குகிறோம். வந்து நிற்கும் மக்களை தான் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆத்தூர் விலையன்குளம் தன் உழைப்பால் நவதானியமும் விளைய வைக்கும் விளையர் எங்கள் விலையன்குளம். அன்பை நெஞ்சில் விதைக்கும் குளம் ஆத்தூர் விலையன் குளம். அசத்தல் வேலை அத்தனையையும் உசத்தலாக செய்யும் குளம். பாங்காக பார்க்க வேண்டிய பொறுப்புகளை அருமையாய் பார்ப்பாங்க. பதறாம சிதறாம காரியத்தை முடிப்பாங்க. சொன்ன சொல்லை காத்திடத்தான் தலையை கூட விலையாக கொடுப்பாங்க. இவர்கள் இன்சொல்லும் இன்முகமும் கரும்பாக இனிக்குமுங்க. இவர்களின் இன்சொல்லும் இன்முகமும் கரும்பாக இனிக்குமுங்க. அத்தனை அருமை பெருமை விளைந்ததங்கள் வியப்பான விளையன் குளம். அத்தனை அருமை பெருமை விளைந்ததங்கள் வியப்பான விளையன் குளம். நினைச்சதெல்லாம் கைகூட நெஞ்சார கூப்பிடுறோம். ஸ்ரீ மகா சோழியம்மன் பெயரை சொல்லி வாழ்வினிலே ஜொலித்திடத்தான். மகா சோழியம்மன் பெயரை சொல்லி வாழ்வினிலே ஜொலித்திடத்தான்.
கோபுரத்தின் தோற்றம் கோவிலுக்கு பேர் அழகு. கோபுர தரிசனம் தான் கோடி கோடி புண்ணியமே. மண்ணில் வீறு கொண்டு விண்ணை முட்டும் ராஜ கோபுரம் அன்னையின் கோவிலுக்கு அருமை மிகு அழகூட்டும். பேரழகு பெட்டகத்தை வணங்கினோர்க்கும் அருளூட்டும். கோபுர கலசத்திற்கு மேகங்களோ சவரி வீசும். விண்ணை முட்டும் கோபுரத்தின் வனப்பான கலசங்களில் கண் சிமிட்டும் நட்சத்திரம் கன நேரம் அமரத் துடிக்கும். ஸ்ரீ மகா சோழியம்மன் திருக்கோவிலின் ராஜ கோபுரம் விண்ணை உரசி நிற்கும் வியப்பான காட்சி கண்ணை பறிக்கும் மின்னொளியில். ஸ்ரீ மகா சோழியம்மன் திருக்கோவிலின் ராஜகோபுரம் விண்ணை உரசி நிற்கும் காட்சி கண்ணை பறிக்கும் மின் ஒளியில். சோழியம்மன் எழுத்துக்கள். ஆத்தூரில் வீற்றிருக்கும் அழகு மகா சோழியம்மா. ஸ்ரீ மகா சோழியம்மன் எனும் பெயரை உச்சரித்தால் உடலுக்குள் மின்சாரம் ஒரு கணம் பாய்ந்தோடும். உன் நாமம் உச்சரிக்க உதடுகள் திறக்கும் வேளையிலே கண் சிமிட்டும் கனப்பொழுதில் கருணை வெள்ளம் பாய்ந்தோடும். உன் பெயரின் ஒவ்வொரு எழுத்தும் ஓம்கார அதிர்வுகளாய் உயிருக்குள் ஊடுருவும். உச்சரிப்போர் உதடுகளில் உயிர் சக்தி விரைந்தோடும். ஊனாகி உயிராகி உள்கலந்த சோதியாகி வானளந்த நாயகியின் விளமான பெயரை சொல்லி வாழ்த்தி பாடிடுவோம். வாருங்கள் உறவுகளே. ஸ்ரீ மகா சோழியம்மன் திருப்பாதம் போற்றி போற்றி. ஆத்தூர் வீரசோழி பாளையத்தில் வீற்றிருக்கும் எங்கள் அன்னை ஸ்ரீ மகா சோழியம்மன் பார்த்தோரை பரவசத்தில் ஆழ்த்தும் அற்புத தோற்றம். இன்முகமும் புன்சிரிப்பும் எட்டு கைகள் எழுச்சியுடனும் ஏந்தி நிற்கும் ஆயுதங்கள், எதிர்த்து நிற்கும் தீய சக்திகளை அழித்து எளியோரை காத்தருளும் படைக்கலன்கள். இருண்ட வானத்தின் அகன்ற திரையில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அற்புத தோற்றத்தை காணுங்கள் உறவுகளே. ஸ்ரீ மகா சோழியம்மா அகிலமே உன்னை வணங்குதம்மா. இரண்ட வானத்தின் அகன்ற திரையில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அற்புத தோற்றத்தை காணுங்கள் உறவுகளே. வீரசோழி பாளையத்தில் குடிகொண்ட கம்பீரமான காவல் தெய்வம். காடைக்குளம் விளையன்குளம் காராள வம்சமெல்லாம் காத்து நிற்கும் காவல் தெய்வம் எங்கள் ஸ்ரீ மகா முத்துச்சாமி. இவரின் பெயர் சொன்னால் போதும் பேய்கள் தெரித்தோடும். பில்லி சூனிய பீடை கொள்ளி கண்ணு பார்வையெல்லாம் தொலைதூரம் ஓடிவிடும். பெருந்துணையாய் வந்து நிற்பார் எங்கள் ஸ்ரீ மகா முத்துச்சாமி. பில்லி சூனிய பீடை கொள்ளிக்கண்ணு பார்வையெல்லாம் தொலைதூரம் ஓடிவிடும். பெருந்துணையாய் வந்து நிற்பார் எங்கள் ஸ்ரீ மகா முத்துச்சாமி.
குதிரை ஏறி குதித்து வரார், அதிரடியாய் ஆடி வரார். குதிரை ஏறி குதித்து வரார், அதிரடியாய் ஆடி வரார். முறுக்கு மீசை மிரட்டு பார்வை பார்த்தபடி நாடி வரார். சுருட்டு வாயில் விரட்டி மிரட்டி இடுக்கு நடை நடந்து வரார். சுருட்டு வாயில் விரட்டி மிரட்டி மிடுக்கு நடை நடந்து வரார். வேதனைகள் திருக்க வரார், வேண்டும் வரம் கொடுக்க வரார். கொங்கு இனம் காத்திடவே, கொங்கு இனம் காத்திடவே கொதித்தெழுந்து ஓடி வரார். ஆத்தூர் ஸ்ரீ மகா முத்துச்சாமி இவர் அடங்காத சூரரையா. கருவறைக்குள் சிசுவை காப்பது போல் கருத்தாக காப்பதனால் கவலை என்றும் நமக்கில்லை. எங்க முத்துச்சாமி ஸ்ரீ மகா தங்க முத்துச்சாமி, எங்கள் முத்துச்சாமி ஸ்ரீ மகா தங்க முத்துச்சாமி. முத்துச்சாமி பெயரை சொன்னால் முத்து போல குழந்தைகளும் 3 தலைமுறைக்கு வித்தாகும் என்பதனை நிரூபிக்கும் சுவாமி. கும்பம் ஆத்தூர் காடை குளம் விலையன் குளம் காத்தருளும் குலதெய்வம் ஸ்ரீ மகா சோழியம்மன் ஸ்ரீ மகா முத்துச்சுவாமிக்கு தனிக்கோவில் எடுத்து தரணி எங்கும் பறை சாற்று 2025ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி திங்கள் அன்று குடமுழுக்கு வைத்தோம். கன்னிமூல கணபதிக்கு கலையாக ஒரு கோவில், விண்ணை உரசும் ராஜகோபுரம், கண்ணை பறிக்கும் கலசங்கள் 5, அன்னை அமர்ந்த கருவறையின் மீது அழகான தனி கோபுரம், அருகிலேயே ஐயன் ஸ்ரீ மகா முத்துச்சுவாமிக்கு அற்புதமாய் ஒரு கோவில். வாலேந்தி நிற்பாராம் வாக்காளர் அப்புச்சி, படும் துயரம் தீர்ப்பாராம் பட்டவன் சாமி. அனைத்து வகை கோவிலுக்கும் குடமுழுக்கு செய்கின்றோம், குறைகள் தீர வேண்டி நிற்போம். மாமன் மச்சான்களை வாருங்கள், எம் பங்காளியரோடு சேர்ந்திணைந்து பாசத்தோடு வேண்டுங்கள். அனைவருமே வாருங்கள், அன்போடு வரவேற்கிறோம். கும்பாபிஷேகமே கண்ணுற்று புண்ணியம் பெற. கும்பாபிஷேகம் கண்டு வணங்க குறைகளெல்லாம் பறந்தோடும். குடமுழுக்கில் கலந்து கொண்டு கும்பிட்டு வேண்டி நின்றால் பரம்பரைக்கே புண்ணியமாம். கும்பாபிஷேகம் கண்டு வணங்க குறைகளெல்லாம் பறந்தோடும். குடமுழுக்கில் கலந்து கொண்டு கும்பிட்டு வேண்டி நின்றால் பரம்பரைக்கே புண்ணியமாம். பகலவனை கண்ட பனி போல பாவங்கள் பறந்தோடும். கவலைகள் கலைந்தோடி அன்னையின் கனிவான அருள் கிடைக்கும். மண்ணளந்த விண்ணளந்த மலையளந்த கடலளந்த மாபெரும் சக்தி அவள். அன்னை ஸ்ரீ மகா சோழியம்மன் குடமுழுக்கில் கலந்து கொண்டு கால நேரம் பார்க்காமல் களப்பணியில் ஈடுபட்டு திருக்கோவில் நிறைவு பெற தினந்தோறும் உழைத்தவர்கள் அனைவருக்கும் அன்னை அருள் அளவில்லாமல் கிடைத்திடவே அன்னையின் அருட்கைகள் விண்ணிலிருந்து அருள் பாலிக்கும். வியப்பான ட்ரோன் காட்சி கண்ணை விட்டு அகலாது, காலம்தான் அதன் சாட்சி. அருள்மிகு அன்னை ஸ்ரீ சோழியம்மன் பாதம் பணிந்து வணங்குகிறோம். தாயே, நின் திருவடிகள் போற்றி போற்றி.
வேணாம் சொல்லிடலாம், வேணாம். இருந்தாருன்னா ஏதாவது சும்மா ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
சரி விடுங்க, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அவங்க சரி வேண்டாம்.